வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோடிக்காவல். ஏற்கனவே இந்த தலத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். கல்வெட்டு சம்மந்தப்பட்டது வந்து ஒரு ஏற்கனவே ஒரு 5 கல்வெட்டு, குலோத்துங்க சோழன் கல்வெட்டு, அப்புறம் rajarajacholan கல்வெட்டே ஒரு கல்வெட்டு போட்டிருப்பேன். அப்புறம் இன்னொரு கோமார சடையரோட கல்வெட்டு போட்டிருப்பேன். இந்த மாதிரி ஒரு 5-6 கல்வெட்டுடைய இது வந்து நான் ஏற்கனவே பதிவிட்டிருப்பேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். கோவிலோட அமைப்பு தான். இந்த கோவிலுடைய வரலாற்றை பற்றியும் அதோட காணொலியும் நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த கோவிலில் கிடைக்கப்பட்ட 3 rajarajacholan கல்வெட்டு, 7 ஆதித்த சோழர் கல்வெட்டு ஏற்கனவே இருந்தது தான். அதை நான் கிடைச்ச தகவல் வச்சு வந்தேன். இருக்குது கல்வெட்டு இன்னும் பிரமாதமாக கோவிலில் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் கல்வெட்டு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. உன்னாளி அப்படிங்கிறது என்னென்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஆழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நீர் செல்லும் கூட பாதை, இதை உன்னாளின்னு சொல்லுவாங்க. அதான் உன்னாளியில் வடப்புற சுவர், அதன் பிறகு தென் சுவர். அதாவது இந்த கருவறையை தான் கிட்டத்தட்ட உன்னாளின்னு சொல்கிறாங்க. உன்னாளி உடையார்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் இதே வட சுவர். மொத்தம் 3 இடத்துல வந்து ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு இருக்குது. அதில் வந்து இங்கே இருக்கிற கல்வெட்டு இது rajarajacholan கல்வெட்டு. அங்கே ஆரம்பித்து அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு கல்வெட்டு, அதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் I think இந்த இடம்லாம் வந்து அந்த அவருடைய கல்வெட்டுகள் இருக்குது. பாருங்க, இன்னும் அந்த எழுத்துக்கள்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆதித்த சோழருடைய கல்வெட்டு, எல்லாமே ஆதித்த சோழருடைய கல்வெட்டு. இன்னொன்று, நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் உள்ள 2 பல்லவர் காலத்து இதுவும் போடுவேன், நிருபதுங்கவர்மனோடதும் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோப்பெருஞ்சிங்கனுடைய கல்வெட்டு 2 இது வெளியில் இருக்குது. அதை நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு 3 கல்வெட்டு இருக்குது. இதையே என்னால் முடிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் எல்லாம் சிறு கல்வெட்டுகள் தான், சரிங்களா. நான் வந்து இது கொஞ்சம் வார்த்தைகள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. நான் ஒன்றும் இதை பார்த்துலாம் படித்து எழுதிட்டு வரல. கிடைச்ச நோட்ஸு, அதுக்கப்புறம் கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில் தான் இந்த கல்வெட்டு எழுதிட்டு வந்திருக்கேன். புகைப்படம் மட்டும் காட்டுறேன் பாருங்கள், நான் மற்றபடி படித்து காட்டிடுறேன். முதல் கல்வெட்டு இதான். இந்த கல்வெட்டு தான் ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலை களமறுத்த கோவிராஜ ராஜகேசரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க அந்த வார்த்தை ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலை களமறுத்த அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சாலை களமறுத்த அப்படிங்கும் பொழுது அது காந்தலூர் சாலையை குறிக்குது. ஏன்னா நமக்கே தெரியும் rajarajacholan வந்து காந்தலூர் சாலைங்கிற அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பயிற்சி தளத்தை வந்து அடித்தார். அதுலேயே களம் மறுத்தன்னு கொடுக்கும் பொழுது களம்னா வந்து படகு, அதாவது கப்பல் போக்குவரத்து. அப்போ அந்த காந்தலூர் சாலைங்கிறது பக்கத்தில் வந்து துறைமுக நகராக தான் இருந்திருக்கும். இதை பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேன், டீட்டெயிலாக போவேன். நான் இப்போ கோவி ராஜ ராஜ ராஜகேசரி, பொதுவாக கோவி ராஜகேசரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ராஜராஜனுக்கு ஏற்கனவே ராஜராஜன்னு பேர் இருக்கிற காரணத்தினால கோவி ராஜ ராஜராஜகேசரின்னு சொல்கிறாங்க.
சொல்லிட்டு முதல்ல ராஜகேசரிங்கிற பட்டம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, யார் வச்சுக்கிட்டாங்க முதல்ல அப்படிங்கிறதா ஆதித்த சோழன் வைத்துக் கொண்டார். 11வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இது. 11வது இந்த கல்வெட்டு வந்து 11ஆம் ஆண்டு கல்வெட்டு. வடகரை நல்லாற்றூர் நாட்டு. வடகரை நல்லாற்றூர் நாட்டு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, காவேரியோட வடக்கு கரையில் உள்ள ஊர் இது. அதனால் இது வடகரை நல்லாற்றூர் நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லாற்றூருங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய பகுதி. நல்லாற்றூருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டல், நீடூர், மணல்மேடு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நல்லாற்றூர்னு ஒரு ஊர் இருக்குது ஆக்சுவலாக. அந்த இது வந்து ஒரு காலத்தில் நாடாக இருந்திருக்கு, நல்லாற்றூர் நாட்டு. அதன் உள்ளே தான் இந்த பிரிவு, இந்த ஊர் வந்திருக்கு. திருக்கோடிக்காவல் திருக்கோயிலுடையும். திருக்கோடிக்காவலுக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னாங்க, கண்ணமங்கலம்னு சொன்னாங்க. கண்ணமங்கலத்து சபையும் தான் இந்த ஊருக்கு சொல்கிறாங்க. திருக்கோடிக்காவில் திருக்கோவிலுடையும் தென்கரை பனையூர் நாட்டு. காவேரியோட தெற்கு கரையில் பனையூர் நாடுன்னு ஒரு நாடு இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா, மாயரத்துலேருந்து கும்பகோணம், இது மன்னிக்கணும், திருவாரூர் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சன்னாநல்லூருக்கு அடுத்த தாண்டி போனீங்கன்னா பனையூர்னு ஒரு ஊர் வரும். அங்கே கூட ஒரு மாடக்கோவில் இருக்குது. அந்த இது வந்து பனையூர் நாடுன்னு சொல்லப்படுது. அந்த பிரிவில் வரக்கூடிய கொற்றவாயில், அது இப்போ வந்து கொத்தவாயில், கொத்த வாசல்னு இப்போ சொல்லப்படுது. அந்த ஊரை சேர்ந்த கொற்றவாயில் உடையான். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்க, இப்போ நான் மயிலாடுதுறை எனக்கு சொந்த ஊருன்னா, நான் வந்து மாயவரத்துடையான், அந்த ஊரை சேர்ந்தவன் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம். இப்போ கும்பகோணத்து உடையான்னு சொல்ல மாட்டேன், குடந்தை உடையான், தஞ்சை உடையான், இப்படிலாம் பேர் வரும். அதே மாதிரி இவன் அந்த ஊரை சேர்ந்தவன். இளையான், அவன் பேர் என்னன்னா இளையான் ஆதித்த பிடாரனிடை. இளையான் ஆதித்த பிடாரனிடை. பொதுவாக மன்னர்களோட பேர் அந்த காலத்தில் வந்து வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூவேந்த வேளான், மும்முடி சோழ பிரம்மாதிராயர், இப்படிலாம் பேர் இருக்கும். மும்முடி சோழங்கிறது ரெண்டு மன்னர்களுக்கு தான் உண்டு, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் மட்டும்தான் உண்டு. அந்த இளையான் ஆதித்த பிடாரனிடை கொண்ட காசு, அதாவது இந்த கோவில் சபையினர், பொதுவாக வந்து ஒவ்வொரு கோயிலும் ஒரு சபையினர் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ காசு வாங்குறாங்கன்னா 10 காசு வாங்குறாங்க. அதான் இக்காசு 10ம் கொண்டு வாங்கி இவைச்சின் பலிசையால். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பலிசைனா வட்டின்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு பணம் வருது, 3100 ரூவா எனக்கு வருது, அது பிரின்சிபல் அமௌண்ட்டு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத நான் போடுற 3% 4%ங்கிறது நம்ம அந்த கான்செப்ட் தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட். அதை அந்த காலத்துலேயே செஞ்சுருக்காங்க. 10 காசு என்ன பண்ணியிருக்காரு, பலிசை. வெறும் பலிசைன்னு தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பலிசை போட்டாங்க, எத்தனை வருஷத்துக்குங்கெல்லாம் கொடுக்கல. அது நமக்கு தெரிஞ்சால் எவ்வளோ நமக்கு வந்து ஆனுவல் அமௌண்ட் வருங்கிறது தெரியும். பட் அது கொடுக்கல அவங்க. பலிசையால் இவன் திருக்கோடிக்காவுடையார் கோயிலிலே எடுப்பித்தவன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோவிலுக்குள்ள சூரிய தேவர் சன்னதி ஒன்று இருக்குது. சூரிய தேவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அந்த சூரிய தேவர் சன்னதியை எடுப்பித்தவன் பேர் தான் இது, இளையான் ஆதித்த பிடாரன். இன்றைக்கி இருக்கிற அந்த சூரிய தேவருக்கு உள்ள சன்னதியை எடுப்பிச்சிருக்கான். எடுப்பிச்சிருக்கான்னா ஓரளவுக்கு அது புனரமைச்சிருக்கான், இல்லை கட்டியிருக்கான் போல. அவன் பேர் தான் இளையான் ஆதித்த பிடாரன். எடுப்பித்த சூரியதேவர் கோவிலில் சூரிய தேவருக்கு, அதாவது சூரிய பகவானுக்கு சிறுகாலை சந்திக்கு, சந்தினா வேலைன்னு அர்த்தம். வேலைன்னா அந்த வேலை இல்லை, காலை வேலை மதிய வேலைன்னு சொல்லுவோம்ல அந்த வேலை. சிறுகாலைனா அதாவது இந்த பொழுது புலருதுல்ல அந்த நேரத்தில், ஏன்னா சூரிய தேவர் அப்போ தானே வருவார், அந்த காரணத்தினால சிறுகாலை சந்திக்கு நிசதம், நிசதம்னா நாள்தோறும்னு அர்த்தம். நாள்தோறும் இருநாளி அரிசியும், இருநாளி அரிசியும் திருவமிர்துக்கு, அதாவது வந்து நாள்தோறும் என்ன பண்ணுறாங்கன்னா 2 நாளி அரிசி கொடுக்குறாரு. 2 நாள் அரிசிங்கிறது 2 படி. திருவமிர்துக்குன்னா இந்த படைக்கிறாங்களே, படைப்பாங்களே, காலையில் உட்காந்து படைப்பாங்களே, அதுக்கு கொடுக்குறார். திருவமிதற்கு கொடுப்போமானம் சந்திராதித்தவள் திருக்கோயிலுடையும் அப்படின்னா என்ன, சூரிய சந்திரன் இருக்கும் வரை காலம் முழுக்க இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி அந்த பழக்கம் இருக்குது. எல்லா கோவில்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சன்னதிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் 4:30 to 6 அப்போ வந்து துர்க்கைக்கு வந்து அந்த இது செய்வாங்க, ராகு காலத்தில் வந்து இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் அந்தந்த கோவில் சன்னதியில் ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவருக்கும் இந்த மரியாதை கொடுக்கப்படுது. அதை செய்ய சொல்கிறது யாருன்னா இந்த இளையான் ஆதித்த பிடாரன். திருக்கோயிலுடையும் இது முட்டில் பன்மாகேஸ்வரர் கடை கூட்ட பெற்றார். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பன்மாகேஸ்வரருங்கிறது கோவில் பணியாளர்கள், கோவிலில் வேலை செய்கிற பணியாளர்களை தான் பன்மாகேஸ்வரர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பன்மாகேஸ்வரர்கள்ங்கிறவங்க யாருன்னா சிவக்கோவில் பணியாளர்கள், அதாவது இந்த கோவிலில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து திருப்பணிகள் செய்கிறவங்க, இந்த மாதிரி பணிகள் செய்கிறவங்க, அவங்க எல்லோரும் வந்து கடை கூட்ட பெற்றார்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு இடத்துல வந்து கூடி அது பேசக்கூடியது. அதுதான் இந்த கல்வெட்டு சொல்லுது. இது ஒரு ராஜராஜ சோழனுடைய ஒரு கல்வெட்டு.